அந்த குறவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, யானை தந்தாத்தால் இடித்த அவல், அப்புறம் தேன், பழம், தினை மாவு எல்லாத்தையும் கலந்து வழிப்போக்கர்களுக்கு அந்த வழியாக வருவன கொடுக்கிறார்கள். குறிஞ்சி நிலத்தை கடந்த பின் முல்லைக்குடி மகட்பேசி செல்ல குரவம் தன் பாவையை கொன்றையாகிய செல்வனுக்கு கொடுக்க. கொன்றைங்கிறது ஒரு மரம், அது காட்டு நிலத்தில் இருக்கும். தோன்றிகள் விளக்கு எடுக்க, தோன்றிகள் மரம் வந்து விளக்கு எடுப்பது போல இருக்கு காட்சி. கரும்புகள் தேனை நீர் வார்த்து கொடுத்து ஆரவாரித்தன. இந்த வண்டுகள் பேர், வண்டுகளுக்கு சுரும்பு சுரும்பு என்று பேர். அதனால் நீர் வார்த்து கொடுப்பது போல் இருக்குது. இந்திரகோப பூச்சிகள் செக்கச்செவேல்னு இருக்கும், அது எங்கும் பரவி இருக்கும் அந்த முல்லை நிலத்தில். கோவலர் குழலும் ஆனரை பூண்ட மணியும் ஒழிக்க சீவகன் முல்லையை கடந்தான். அந்த முல்லை நிலத்தையும் கடந்து போகிறான். அங்கிருந்து வனகிரி என்ற மலை தன் அருவிகளாகிய வெள்ளிக்கம்பிகளால் இப்பூமியை விட்டு மேலுலகத்திற்கு ஏறாதவாறு தறியை பொடுத்து கட்டினார் போல காணப்பட்டது. வனகிரிக்கு முன்னே இருந்த பொழில்னா ஒரு பூஞ்சோலை, தாமரை முதலை மலர்ந்து தூய நீர் நிறைந்த பொய்கை காணப்பட்டது. பொய்கைனா இயற்கையாக தோன்றிய நீர்நிலை தான் பொய்கைன்னு பேர். அப்பொழிலில் வானவர் மகளை ஒத்த அழகி அங்கிருந்த வனசரிதன், அங்கே இருக்கிற வனசரிதனை கண்டு அவனை விரும்பி கஸ்தூரியும் பூவும் மனம் வீச தானே அவன் அருகில் வந்தாள். அவள் சிறிதே உடை நெகிழ்தலில் கலாபம் என்ற தன் மேகலை தோன்ற ஒரு கையாலே தன் துகினி விளிம்பை தாங்கி மற்ற கையாலே மலர் ஒன்றை கிள்ளி தெரித்து கடைக்கனால் அவளை பார்த்தாளாம். நறும்புகையை தூதுவிட்டு முகத்தை சாய்த்து கொண்டு நின்றாள். அணிகலன்களின் ஒளி நறுமணமேற்றால் வனசரிதன் அப்பக்கம் நோக்க, என்னவோ வாசனையாக இருக்கே, சத்தம் கேட்கிறதே, அப்படி அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறான். மரப மரத்தின் நிழலிலே நாகமரத்தை சார்ந்து மெல்லியலால் நின்ற காட்சியை அவன் மனத்தால் நோக்காமல் கண்ணால் நோக்கினானான். அவன் அன்பினை நோக்குதலை கண்ட அவ்வழகி கொடி நடுங்குவது போல அசைந்து மேகத்தினுடைய மின்னலைப் போல போர்வையில் மறைந்து நிற்ப வனச்சரிதன் என் திசையை நோக்கி அவள் தனியே வந்திருப்பதனை ஓர்ந்து, ஓ இவ தனியாக தான் வந்திருக்காயோ என்று தீர்மானிக்கிறான். அவள் இயக்கியோ என்று ஐயுறுகிறான். அவள் புருவங்களை வில்லாக வளைத்து தன் கண்ணம்புகளை அவன் மேல் தொடுக்கிறாள். பலகாலம் கொட்டாய் விட்டவளாய் துகிலும் தானையும் நெகிழ சிறிதாக முறிவளித்து தன் புருவ வில்லை வளைத்து காமனையும் 5 அம்புகளையும் வனச்சரிதன் மீது எய்கிறாள்.
வனசரிதன் இளமையில் பல மகளிரை தோய்ந்த ஆடவர் மூப்பில் அவரால் கைவிடப்படுதலை நினைத்து பார்த்து உதிரத்தை தோய்த்து நரம்பால எலும்பினை கட்டி தசையை அப்பி புறத்தே தோலை போர்த்து மயிராலே வேய்ந்து 9 வாயிலாகி கண்டவர் மருள இவ்வுடம்பு படைக்கப்பட்டுள்ளது. இதன் அமைப்பை உள்ளபடி நோக்கினால் ஆபாசமான இவ்வுடலை உள்ளவாறு உணராமல் ஞானக்கண்ணையும் ஊனக்கண்ணையும் மறைத்து அறிவும் கல்வியும் மிக்காரும் மனம் தளரும்படி இது அமைக்கப்பட்டுள்ளதே என்று தன் நெஞ்சினை தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கவும் அவ்வழகி என்ன சொல்கிறா? என் பெயர் அனங்கமா வீணை. யான் தோழியரோடு விளையாடி கொண்டிருந்த போது விஞ்சையன் ஒருவன், விஜயனா ஆகாசம் பறக்கிறவன், என்னை கவர்ந்து செல்ல அவன் கற்பில் சிறந்த மனைவியால் நான் விடுவிக்கப்பட்டு காட்டில் விழுந்தேன். உன்னை காணும் முன் தாயில்லா குழவி போல இருந்தேன். உன்னை கண்டது எனக்கு ஸ்வர்க்க இன்பம் போன்றுள்ளது. நீ என்னை அருளாவிட்டால் என் உயிர் காமத்தீயில் அழிந்துவிடும் என்று சொல்கிறார். புறத்தோற்றத்தை கண்டு காமப்பிணியால் வருந்தும் பெண்ணே, இவ்வுடலை கூர்ந்து பார். இது ஊனும் கொழுப்பும் பீழையும் நிறைந்த அழுக்கு பிண்டம். இது காமத்தாலே கரிக்குருவிக்கு காக்கை பொன்போல தோன்றுவது ஒரு மயக்கம். இவ்வுடலை துருத்தி போல்வது இவ்வுடல். ஒரு துருத்திக்கு புருவமும் கண்ணும் மூக்கும் வரைந்தால் யாராவது விரும்புவார்களா? கவிகள் மக்களுக்கு காமத்தி எழுமாறு இவ்விறைச்சி போன்றதை வர்ணித்துள்ளார்கள் என்று அவளை அமைதி உருக்கிறான். அப்போது அவள் கணவன் பவதத்தன் அவள் பிரிவை தாங்காமல் அங்கே வந்துட்டான். என் மாமன் மகளே, திருவே கொம்பே தீஞ்சொல்லாய் பாவாய் கொடியே தேனே அமிர்தே இன்னுயிரே, நீ நிலத்தே நடக்கும்போது என் மனத்தே நடப்பாய் என நினைப்பேன். உன் முகத்தில் உள்ளன வாளோ கயலோ கூற்றோ வேலோ போதோ. உன் தலையில் வண்டு இருப்பினும் உடை முறியும் என்று கவல்வேன். என்னை மறந்து ஏன் நீங்கினாய் என்று அவளை அழைத்து கொண்டு சென்று விடுகிறார். அவளை திருப்பித்தா, நீ விரும்பியெல்லாம் தருவேன். நான் ஊர் திரும்பினால் என் பெற்றோருக்கும் என் மாமன் மாமியாருக்கும் யாது கூறுவேன் என்று அவன் சொல்கிறான். அனங்கமாவினின் காதலையும் அவன் கணவன் புலம்பலையும் கண்டு கேட்டு உணர்ந்த சீவகன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். போக்கு ஒருபட்டு வனசரதனை நோக்கி, எப்பொழுதும் மனத்தை சென்ற விடத்தால் செல்ல விடாது விலக்கி இரு, சென்ற விடத்தால் செல்லாது விலக்கி இருக்கணும் என்று உபதேசம் செய்து பவதத்தனை சேர்ந்து அவன் வரலாறை கேட்டு உணர்கிறான். அவன் வரலாறை உணர்கிறான். அவனுக்கு அவன் கல்வி அறிவு பயன் தர வேண்டும் என்று கூறி தீய மகளிர் இயல்பையும் கற்புடைய மகளிர் இயல்பையும் எடுத்து கூறி அவன் தன் மனைவி கற்பரசி என்று கூறியதை கேட்டு நகைத்து அவனுக்கு வசிய மந்திரத்தை உபதேசித்து ஒரு வில்லின் அம்பு செல்லும் அளவு சென்றால் அவ்விடத்தே உன் மனைவியை இயக்கி கொண்டு வந்து சேர்ப்பாள்.
என்று கூறி அவனும் வசிய மந்திரத்தின் வலிமையால் தன்னை விரும்பி நின்ற மனைவியை கண்டு மகிழ்ந்திருந்தான். சீவகன் மலையான யானையை மூங்கில் வேராகிய புரோசக்கயிற்றை பிடித்து மூங்கில் கவையிலே அடியிட்டு ஏறிச் சென்றான். ஸ்ரீ கோயிலை தொடர்ந்தான். ஸ்ரீ கோயிலா சமண சமயம். மகளிருடைய சிலம்பு உரைத்த பொன் துகில்களையும் அவர்கள் சீரடியால் பட்ட செம்பஞ்சு நிறத்தையும் அம்மலையிலே கண்டான். சந்தனம், மாலை, சுண்ணம், புகை, தேவர் உணவு இவற்றை ஏந்தி மக்கள் ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். அங்கு முடி துறந்து துறவிகளாகிய முனிவர்கள் அணிகலன்கள் எல்லாம் கிடந்தன. முசுக்களால் கிழிக்கப்பட்ட கூடுகள் இருந்தன. முசுக்கள்னா குரங்குகள். பரந்த தேனில் மிளகையும் பழங்களையும் வாரி அருவிகள் பரவின. அம்மலையில் சூரியன் தேரில் பூட்டிய குதிரைகள் குளம்பால் குடைந்த தூசி எங்கும் பரவி இருந்தது. சீவகன் நிலப்பு முதலியவற்றை வேங்கைப்பூவோடு இறைவன் திருவடி மேல் தூவி இறைவனை துதித்தான். முனித்தன்மைக்கு மேலாய் ஒப்பற்ற முதல்வனாய் மலரேந்திய திருவடி இந்திரனாலும் வணங்கப்படுபவனாய் காமனையும் வென்ற அறவாழி தலைவனாய் விளங்கும் பெருமானை துதித்து அவன் ஸ்ரீகோயில் இருந்த மலையை விடுத்து இறங்கி துரகமலத்தாலே பாலை நிலத்தை விரைவில் கடந்து மகளிரைப் போல ஐம்புல இன்பங்களையும் வழங்கும் அந்த மத்தியம தேசத்தை அடைந்தான். அங்கு கரும்பாலையில் சிந்திய சாறு சென்னர் பயிரை வளர்த்தது. கரும்பாலையிலிருந்து வரக்கூடிய அந்த சாறு வந்து சென்னர் பயிரெலாம் வளரலாம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அன்னங்கள் தாமரைப்பூவை தலையணையாகவும் குவளைப்பூவை காலணையாகவும் கொண்டு படைகளை தழுவி உறங்கிக் கொண்டிருந்தன. நன்னிமித்தமாக முரசுகள் ஆரவாரிக்க, சீவகன் அங்கே வரும்போது முரசுகள் ஆரவாரித்த நன்னிமித்தம் அது. மன்னன் நரபதியின் தலைநகரான ஏமமாபுரத்தை அடைந்து ஒரு வாயிலாக நாட்டின் பெயரையும் தலைநகர் பெயரையும் அறிந்து ஊர் மகளிர் தன்னுடைய வனப்பினை கண்டு வியக்க அங்கு பெரிய பலிக்கரை பளிங்குக்கல்லால் செய்ய மண்டபம் பொய்கையை அடைந்தான். தன் நிழலில் நீரில் கண்ட பெண் அன்னம் அதனை வேறொரு படையாக கருதி தன் ஆணன்னத்தோடு ஓடிய திறத்தையும் அதன் ஊடலை ஆணன்னம் வணங்கி தீர்த்து அதனோடு கூடிய கூட்டத்தையும் அவனுக்கு தத்தையின் நினைவு வந்தது. நான் அவள் முகத்தை நோக்கினால் என்னை பார்க்காமல் தலையை குனிந்து கொள்வாள். நான் 1000 சொல் பேசினால் அவள் ஒரே சொல்லை மெல்லவே பேசுவாள். பெண்கள் தமக்கு செய்த அருள் தம் தலைவரால் பிறருக்கும் ஆகுமோ என்று வீணே ஐயுற்று பெருமூச்சு விடுவார்கள். பிரிவால் தோன்றிய அன்பு என்னும் நெருப்பில் அழுந்தி தத்தை இறந்து விடுவாளோ? கண்ணீர் குளத்தில் மூழ்கியிருப்பாளோ? அவள் ஊடல் கொண்ட முதல் நாள் என்னை பார்த்த பார்வையும் பின்னர் கொண்ட உடல் நோக்கம் என்னை உருக்கும். அவள் உயிரை விட்டு விடுவாளா? என் உயிர் நீங்கிவிடும். அவள் விஞ்சை வல்லவளாதலால் தேவன் குறிப்பிட்ட 11 மாத எல்லை அவள் அறிந்திருப்பாள். காதல் மிக்க இடத்து நாம் கற்ற கல்வியும் நம் மனத்தை அமைதியுறுத்தி பயன் தாராது.
கண்ணீருள் கிடந்த மையினை கண் பாராதது போல இங்கென்ன கல்வியன் துயிலுறும் போது எனக்கு உதவாவதற்கு யாது தீவினை செய்துள்ளனோ அவனே நினச்சி பார்க்குறான். பற்றினால் நரகத்துன்பம் நுகரும் போது அறிவர்களே நமக்கு சரணமாகுவர். அறிவர்னா சமண சமய முனிவர்கள் என்று கருதி தன் மனத்தை விட்டு பொய்கையில் அழகில் ஈடுபட்டிருந்தான். அப்பொழுது நகர மன்னனான் தடமித்தனுக்கும் அரசி நல்லிணக்கம் பிறந்த மகனால விசயன் மகன் விசயன்கிற அந்த சோலைக்கு வருகிறான். சீவகன் அழகால் வசீகரிக்கப்பட்டு அந்நாட்டு மக்கள் அரசனுடைய உய்யான வனத்திற்கு வாராராதலால் அந்த எல்லாருமே அரசனுடைய அந்த புறத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. இவன் வந்திருக்கானே, இவன் வந்து வெளியாள் போல இருக்கு, அவன் ஊர் பெயரன் என்பவற்றை வினவே சீவகன் ராசாவூர் சீவகன் என்பது பொருளால் பெயராகவே சொற்களை அதற்கு ஏற்ப மாற்றி கூறினானாம். சீவகன் விசயன் தன் நண்பனாக ஏற்றுக்கொள்ள சீவகன் அதற்கு செய்தான். விசயன் பலவரை அம்பு எய்தும் சோலையில் இருந்த மரங்களில் பழம் ஒன்றை வீழ்த்த முடியாது நிற்க சீவகன் அவன் வில்லையும் அம்பையும் வாங்கி அவன் குறித்த கண்ணி தன் கையளவிற்கு அம்போடு வருமாறு அம்பு எய்ய விசயன் ராமனை ஒத்த அவன் வில் வலிமை கண்டு அவனை தன் தந்தையிடம் அழைத்துச் சென்று அவன் ஆற்றல் பற்றி பேசினான். அரசன் சீவகனுடைய முன்கை சந்தினை சேர்ந்து உத்தம லக்கணத்தை உடைய அவன் விரல்கள் ஐந்திற்கு அருகே யானை தோளில் சுண்ணாம்பை உரைத்தார் போன்ற நிறத்தோடு சிறு மீனை ஒத்து மூவிரலின் நிறத்தை உடைய சிலை தழும்பை கண்டு இவன் தப்பாத பேரரசனாகிய துரோணாச்சாரியனை ஒப்பான் என்று புகழ்ந்தான். தன் மகன் விசயனுக்கும் மற்ற புதல்வருக்கும் தனுர்வித்தை கற்றுத் தருமாறு அவனை வேண்டினான். அவனும் உடன்பட்டான். அரசன் மக்கள் ஐவரும் சீவகன் செருப்போல அவன் அடிகளை பொருந்தி நிழல் போல நீங்காராய் தீ போல அகலாது அணுகாது விற்றொழிலை அவனிடம் பயில்வார்கள். எல்லாரும் அவனை வில்தொழிலை பயின்றார்கள். சோலையில் வேங்கை, அழிஞ்சில், புன்கு, மகிழ், சண்பகம், பாதிரி, வெண்கடம்பு, முல்லை, காந்தல், குரவம், தளவம் முதலிய பூக்களும் அவற்றின் அரும்புகளும் அழகாக காணப்பட்டன. சீவகன் பல நிற மலர்களையும் தள்ளுகளையும் பறித்து பலாச்சுளைகளை நடுவில் வைத்து மாலை தொடுக்கும் தன் திறத்தை நோக்கிய ஒரு வகை மாலையை தொடுத்தான். மாலை தொடுப்ப வல்லவனாக இருக்கான் அவன். ஒரு பந்து அமைத்து புனுகையும் சந்தனத்தையும் பனிநீரால் அவற்றை தெளித்து நறுமணத்தை மிகுந்த அளவில் அங்கு வந்த பணிப்பெண்ணாகிய குரளி, குரளினா குருள் இதுவாக இருக்க குள்ளமாக இருக்கிறோம், அம்மாலையும் பந்தையும் கண்டு வியந்து இவையும் அரசு இளங்குமரிக்கு ஏற்றன என்று கூறி சீவகன் அவற்றை அவரிடம் அளித்தான். அவர் எடுத்துச் சென்று அரசு இளங்குமரிடம் காண்பித்தார். அப்பார்த்த அவோ அதிலிருந்த ஓலை பாசுரத்தை வாசிக்கத் தொடங்கினான். அமுதுண்ண மகளிரில் வேர்க்கண்கள் ஆடும் நாடகத்தை கண்டு வாழாதார் வாழ்க்கை மக்கட்பிறப்பில் பிறந்தும் நன்கு நுகராத வேடர் வாழ்வை அவர்களுடைய வேல் தடங்கண் மருட்ட பூண்ட மாலைகள் தேனை துளிக்கும்படி வருமுலைகள் பாய ஆண்கள் தோள்களில் அழகு வளர அவர்களை படுக்கையில் அணைந்து வாழும் கூடலையும் தம் மார்பு பலகையாக அவர்கள் முளைகள் சூதுக்கு பயன்படுத்தும் காயாக சூதாடும் இடமாக காமமாகிய கவராடலையும் கூடாதாயும் இவை உண்டாகும்படி தவம் செய்து அடங்குதலே ஆண்மைக்கு அழகு என்று பாசுரத்தை வாசித்தளவில் தன் குழையின் தோடு மிளிர கழுத்தை இடத்தை சாய்ந்து சிறிதும் இமையாது இயக்கி போல அமர்ந்து குறவனால் அம்பு எய்யப்பட்ட கன்னிப்பெண் மான் போல இறந்துபடாது அவன் வேட்கை தன்னிடத்தை என்று கருதி தோல் மெலிய மாலை காலத்தை நோக்கி மாலை பிறையாக எயிறு இலங்க செல்வனாகிய வாயை அங்காந்து என்னை விழுங்குவதற்கு வந்துள்ளதே இக்குயில் பெற்றவள் உறவை கைவிட வளர்த்தவள் வீட்டிலிருந்து விரட்ட எண்ணும்படி அடிக்குருத்த அளவும் மயிர்முளையாக பெற்று காண்பவர் அதன் பிறப்பையோ வளர்ப்பையோ வடிவையோ வெறுக்குமாறு அமைந்துள்ளது. அன்றிலின் ஒளி பிறையின் ஒளி ஆம்பற்பண் என்று துன்புறுத்த என் உயிரே போய்விட்டதே என்று அவர் ரொம்ப வருத்தப்படுகிறார். தீயழைப்பட்ட கொம்பு போல உள்ளம் வெந்த கனகமாலை சீவகன் மாலையை வாங்கி கொண்டு பின் மாமை மென்மை வளையல் நான் என்பவற்றை இழந்து பிறர் கூறும் பழிக்கு ஆளாகிவிட்டேனே என்று வருந்தி அனங்க விலாசினி மூலமாக மறுநாள் தன் செப்பில் வைத்திருந்த மாலையை அவனுக்கு அனுப்ப அவன் முதலில் தயங்கவே, தோழி எங்கள் நங்கைக்கு மாலை தொடுப்பாயும் நீயே, தோல் மெழுவிக்கு மருந்தும் நீயே, உயிரும் நீயே, மாலையை வாங்கிக்கொள் என்று கூற சீவகனும் வாங்கி கொண்டான். தோழி கனகமாலை அணுகி அவன் வெப்பம் தணிந்ததற்கு உரிய செயல்களில் ஈடுபட கனமாலைக்கு சீவகன் மாலையை தெப்பமாக துயர்க்கடலை கடக்க உதவியது. இவ்வாறு 2 திங்கள் அளவில் அரசன் மைந்தர்கள் அம்பையும் இரும்பு நாராசன் எய்யுமாறு தம்மேல் வந்த அம்புகளை விலக்குமாறும் கேடயத்தால் பகைவர் அம்பு முதலியவற்றை தடுத்து பகைவர் தோற்றோடுமாறு அவர்கள் நன்றாக வில்வித்தை வாழ்விதெல்லாம் பயின்றார்கள். யானை எதிர்த்து வந்தபோது மறைவதும் கொம்புகள் நடுவே பிளரவும் யானையோடு சண்டை போடுவது, குதிரைகளோடு சண்டை போடுவது, தேர்ப்போர் முதலிய எல்லாத்தையும் வல்லவர்களானார்கள் அவர்கள்லாம். இப்படி தெய்வத்தன்மை பொருந்திய அத்திர பயிற்சிக்கும் பக்கமும் அவை மாதிரி கற்பிக்கப்படவில்லை. ஆமாம், விற்போர்க்கு அர்ஜுனனே சிறந்தவன், கதமன் வேற்போர்க்கு முருகன், சனகன் வாட்போர்க்கு பரசுராமனை அசலகீர்த்தி, யானை போர்க்கும் தேர்ப்போர்க்கும் அசல் என்ற வீரனை, பிறவி போர்க்கு சேனன் நிகரற்றவனை என்று எல்லாரும் புகழப்பட்டனர். காவலன் தன் மக்கள் பெற்ற பயிற்சியை கண்டு மகிழ்ந்து இந்த ஆசிரியன் அந்தணனோ அரசனோ ஆதல் வேண்டும், இவன் நம்மை நீங்காதவாறு சிறை செய்வேன் என்று கூறினான். இம்மையும் மறுமை அளித்த உனக்கு கைமாறாக யாது செய்ய இயலாதேன், என் மகளை உனக்கு மணம் செய்து வைக்கிறேன் என்று கூற சீவகன் அதற்கு உடன்படாது மறுக்கிறான். கணிகன் குறிப்பிட்டபடி அவள் நினைக்கே உரியவள் என்று கூற சீவகன் கனகமாலையை மணந்து அவள் நலத்தை பருகினான். இவ்வாறு அவளோட இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சீவகனை பிறந்த நந்தட்டன் சந்திரனை பிறந்த ரோகிணி போல மயங்கி ஊரெல்லாம் தேடி குணமாலை வீட்டை அடைந்து அங்கேயும் காணாமல் அதுக்கப்புறம் வீணை வாசித்தவாறு பூவணிதர் இடையூறும் மலர்களை என் மீது தூவும் தலைவா என்று துறந்தார். அதனால் வளைகள் தோள்களை துறப்ப கண்கள் மாறாதே அழகு இப்படி அழிய வேண்டியதானா என்று கருத்தமைந்த பாடலை பாடிக்கொண்டு நாளை கணக்கிட்டு கொண்டிருந்த நேரத்தில் நந்தட்டன் அவள் இல்லம் அடைந்தான். இங்கனே போந்து இருக்க என்று கூறி 5 வில் தூரத்தில் வணங்கி நின்றவன் 3 வில் தூரத்தில் வந்து நின்றான். அவன் வந்து அங்கே போய் பார்க்குறான். தத்தையும் திங்கள் போன்று.